Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவையில் பழங்கால கார் கண்காட்சியை ஆட்சியர் துவக்கி வைத்தார். கோவை மாவட்டத்தின் பல்வேறு சிறப்புகளை கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் கோயம்புத்தூர் விழா நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு கோயம்புத்தூர் விழாவை முன்னிட்டு கோவை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள காஸ்மோ கிளப் வளாகத்தில் பழங்கால கார் கண்காட்சி நடைபெற்றது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் கோவை உட்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் தங்களின் பழங்கால கார்களை காட்சிப்படுத்தி உள்ளனர். இதில் சுதந்திரத்திற்கு முன்பு பயன்படுத்திய பல்வேறு வகையான கார்கள் முதல் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு வரை இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பழைய மாடல் கார்கள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. பழைய model Benz, Chevrolet, Ford, Padmini, Ambassador, Volkswagen, பழைய ஜீப் உள்ளிட்ட கார்கள் ரேஸ்கோர்ஸ் பகுதியை சுற்றி வலம் வந்தன. திடீரென பழைய கார்கள் அணிவகுத்துச் சென்றதை பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்வையிட்டுச் சென்றனர்.